வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ரூஃபு பைப்பு பார்க்குறத பற்றி பார்க்கலாம். ரெண்டு வீடும் ஒரே டைமில் வந்ததுனால நம்ம ஓவராலாக மார்க் பண்ணுறதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு தான் அர்ஜென்ட் ஒர்க்காக வந்துட்டு ஒரே நாள் காலையில் மார்னிங் சொல்லிட்டாங்க. அதேமாரியே இந்த வீடு தான் ஏற்கனவே லிண்டல் போட்டிருக்கோம். இப்போ வந்து ரூஃப் அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சுட்டு பைப் லைன் போடுறதுக்காக வந்திருக்கோம். இதேமாரி பெரிய வீடு, இதேமாரி உள்படி வச்சது அந்த ஃப்ளோர் போட்டிருக்கேன். இது வந்து போர்ட்டிக்கலு. இங்கே ஒரு நாலு ஸ்பாட் லைட்டு கேட்டிருக்காங்க. நாலு ஸ்பாட் லைட்டு ஒரு ஃபேன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு இந்த சைடு வந்து ஃபுல்லாக அந்த சைடு ரெக்கை இருக்குது பாருங்கள், அதில் ஒரு மூணு ஸ்பாட் லைட்டு கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக மீட்ரு பாக்ஸு அங்கே தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அதை மார்க் பண்ணி நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இது வந்து உள்படி தான். நம்ம காரைக்காலில் ஒரு ஏரியாவில் இதுமாரி போட்டோம். இது வந்து நெடுங்காடு ஏரியா. இதில் ஒரு ஒரு மூணு பா மூணு பாக்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் இது ரூமு எல்லாமே நீட் நீட்டு பாக்ஸ் போடுறாங்க. எல்லாமே ரெண்டு ஃபேன் பாக்ஸ் போடுற மாரி ப்ரொவிஷன் வச்சுக்கணும். ரெண்டு ஃப்ரோ ஃபேன் பாக்ஸ் மட்டும். இங்கே ஒரு பாத்ரூமு, இதுக்கு வந்து ஹை ரூப்ஸில் ஒரு பாயிண்ட் மட்டும் போடுறோம். இப்போ இந்த படிக்கட்டு மே படிக்கட்டு மேலே ஒரு ஃப்ளோர் ஏற்ற போகிறாங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து டைனிங் டேபிள். இங்கே சாமி ரூம் ப்ரொவிஷன் சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஃபேன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்ன வேணும்னு கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு தெளிவாக பார்த்துப்போம் நம்ம. இது வந்து சும்மா பிளைனாக உள்ள ஏரியா, அது ஒரு ரூமு. இந்த ஏரியாவில் வந்து இந்த லாஃப்ட்டு நம்ம அளந்துட்டு இதை ஒதுக்கி ஒரு ஃபேன் பாக்ஸ் போட்டுக்க வேண்டியதான். நம்ம ஏற்கனவே லிண்டல் போடுறப்ப ப பைப் லைன்லாம் பெண்டு பண்ணி திருப்பினது எல்லாமே ரெடியாக இருக்குது. இது வந்து கிச்சனு. கிச்சனில் வந்து லாஃப்ட் எந்த சைடு இருக்குதுன்னு பார்த்துட்டு இந்த சைடு ஸ்டேஜ் வரும், இந்த சைடு ஸ்டேஜ் வரும். அதை ஒதுக்கி நம்ம பாக்ஸ் போட்டுக்க வேண்டியதான் ஃபேன் பாக்ஸு. ஏன்னா அப்போ தான் அடுப்பு தான் அமையாமல் இருக்கும், ஃபேன் ப்ளைனாக ஓடிட்டு இருக்கலாம். இது ஒரு ரூமு, பெரிய ரூமு. இதில் ஒரு ரெண்டு ஃபேன் பாக்ஸு, இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதில் ஒரு மேலே ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சுட்டு ஹீட்டருக்கு எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் மட்டும் நம்ம இறக்கி விட்டுக்க வேண்டியதான் ஃபுல்லாக. இந்த சைடு நம்ம லாஃப்ட்டு தான் என்னென்ன சைஸ் இருக்குது எல்லா சைஸையும் நம்ம அளந்துக்க வேண்டியது எந்த சைடு இருக்குது. இந்த மறக்காமல் லாஃப்ட்டு அளந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாரி தள்ளி தள்ளி மார்க் பண்ணி போடுங்க ஃபுல்லாக. இந்த சைடுனா டிவி வைக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சென்டரில் ஒரு ஃபேன் பாக்ஸு, ஒரு ஆர்ச்சி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஒதுக்கி ஃபேன் பாக்ஸ் வர மாரி போட்டுட்டு எல்லாமே வால் மவுண்டிங் ஃபேன் தான் வர மாரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக காரைக்காலில் ஓப்பன் பண்ணது பார்த்தா இதே மாடல் தான் இருக்கும். படிக்கட்டு ஒரு ஸ்டெப் படி இல்லாமல் ப்ளைன் படியாக இருக்கும் அது. இப்போ மாடியை மேலே போய் பார்ப்போம். இது இப்போ ஸ்டெப் படி முன்னாடியே அடிச்சிட்டாங்க. லைட்டு ப்ரொவிஷன் வேணுமான்னு கேட்டோம். படிக்க தான் ப்ரொவிஷன் வேணாம்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் சிம்பிளாக, ஆனால் லைட்டிங் அதிகமாக போட மாட்டாங்க இந்த ஏரியா சைடு. ரொம்ப லைட்டிங் வீடு தான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். இதில் வந்து பாய் போட்டு தான் காங்கிரீட் போட்டிருக்காங்க இந்த ஏரியாவில். ஏன்னா புள்ளி போடுறது மிச்சமாகும். பாய் வாங்கி கொடுத்து தனியாக இதுமாரி போடுவாங்க. புள்ளி போடுறது மிச்சமாகும்னு தனியாக போடுவாங்க.
இல்லை கம்பி ரெடியாக கட்டியிருக்குது. இது வந்து பாய் போடுறது நம்ம பாக்ஸ் கொஞ்சம் சேஃப்டியாக தான் மார்க் பண்ணணும். ஏன்னா ஷீட்டாக இருந்தால் ஈஸியாக மார்க் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம கரெக்டாக அதுக்கேற்ற மாரி மார்க் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம லாஃப்ட் எந்தெந்த சைடு வருதுன்னு கரெக்டாக ஃபஸ்ட்டு மா டேப்பை வச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதான். அந்த வீடு நம்ம தான் பண்ணது. முன்னாடியே யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும் அந்த வீடு பண்ணது. இந்த வீடு இந்தாண்ட சைடில் தோ இந்த சைடில் ஒரு ஃப்ளெம்மிங் வேலை. இந்த வீடு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்ஜினியர்கிட்ட ஃப்ளெம்மிங் வேலை பார்த்த வீடு இது. ஃபுல்லாக கரெக்டாக அதுக்கிட்ட தான் ஒரு வீடு பெரிய வீடாக திரும்பி வேலை ஒர்க் பார்க்குறோம் நம்ம. இதில் ஃபுல்லாக இந்த சைடில் அப்படியே மார்க் பண்ணி இப்போ பார்த்துப்போம் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், லாஃப்ட்டை தான் ஒதுக்கிட்டு இந்த ரூமில் வந்து இது வந்து கிச்சனு. நம்ம இதுலேருந்து ஒரு ரெண்டு அடி வச்சுருந்தோமா லாஃப்ட்டு லாஃப்ட் இருந்துச்சு. அதேமாரி அந்த சைடில் வந்து ரெண்டு அடி வச்சுருந்து லாஃப்ட் இருந்துச்சு. அதே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஜாக் பீஸில். அதை அப்படியே மார்க் பண்ணி போட்டுக்கிட்டோம். இதில் வந்து கிச்சன் ஸ்டேஜுக்காக ஒரு ரெண்டு அடி மார்க் பண்ணி தள்ளி வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் நம்ம ஃபேன் பாக்ஸ் வச்சுக்கிட்டோன்னா கரெக்டாக சு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம இதேமாரி கம்பிலையும் மார்க் பண்ணிவிட்டு பாயிலையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற மாரி மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இதில் சென்ட்ரு பாயிண்ட்டு கண்டிப்பாக இதேமாரி தான் எடுத்தாகணும். நம்ம நிறைய பேர் அவங்க நூல் பிடிச்சி மார்க் பண்ணுவாங்க. நூலில் கூட கொஞ்சம் மாறும். அளக்கிற டப்பில் கரெக்டாக மைனூட்டாக ஒரு இன்ச்சு எம்எம் வரைக்கும் க சென்டிமீட்டர் வரைக்கும் கரெக்டாக தெரியும். நம்ம இதுலேருந்து இதுலேருந்து நம்ம லோ லாஃப்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த லோ லாஃப்ட் அளவு எடுத்துகிட்டு அந்த சைட்லேருந்து கரெக்டாக அந்த சென்டர் வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். அதில் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள், லைட்டாக தான் தெரியுது உங்களுக்கு. பாயில் மார்க் பண்ணியதுனால பளிச்சுன்னு தெரியல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஏரியா. அதில் வந்து கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் கரெக்டாக சென்டர் பண்ணிவிட்டு இந்த சைட்லேருந்து நம்ம சாமி ரூம் தான், அதுக்கு பாயிண்ட் இறக்கிக்கலாம். இப்போ ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு லாஃப்ட் இருக்குது, அதுக்கு ஒரு மார்க்கிங் வச்சாச்சு. நம்ம மார்க்கிங் வச்சதுலேருந்து தான் பிடிக்கணும் ஃபுல்லாக. இப்போ ரெண்டு இதில் வந்து ஃபேன் பாக்ஸ் ரெண்டு போட்டுட்டு சென்டரில் வேணுன்னா நம்ம வந்து ஃபோர் வே பாக்ஸ் போட்டுக்கிட்டோன்னா ஒரு ஏதாச்சும் லைட்டு ஏதாச்சும் ப்ரொவிஷன் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு ஃபேன் பாக்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டாச்சு. இந்த பாத்ரூமில் வந்து நம்ம சென்டரில் வந்து இந்த சைட்லேருந்து எவ்வளோ தூரம் சென்டர் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாரி நம்ம மார்க் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம வந்து அவுட்டரில் வந்து பைப் லைன் வந்து அந்தாண்ட சைடு வந்து இறக்கி விட்ருக்க வேண்டியதான். நம்ம இதில் எல்லாத்தையும் மார்க் பண்ணியாவது. இந்த வே வேலை நடக்குது. இன்னொரு பில்டிங் வேலை வேறு அர்ஜென்ட்டாக நடக்கிறதுனால இதில் மார்க்கிங் மேக்ஸிமம் ஓரளவுக்கு தான் காட்டியிருக்கேன். இன்னொரு பில்டிங் வேறு வேலை நடக்க ஆரம்பிச்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம அளக்கிற டப்பு மெஷரிங் டப்பை வச்சு தான் ஃபுல்லாக மார்க் பண்ணுறது. மார்க் பண்ணி அதுக்கேற்ற மாரி அளவு வச்சு சாக் பீஸ் வச்சு மார்க் பண்ணி தான் ஃபுல்லாக நம்மளுக்கு கரெக்டான அக்யூரேட்டான அளவு கிடைக்கும் நம்மளுக்கு.
இதெல்லாம் மார்க் பண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம பா பாக்ஸ் பைப் லைன் வரதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது. பசங்க பைப் லைன் போட்டுருவாங்க ஃபுல்லாக. நம்ம டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ரூப் வந்து பைப்பு போடுறாங்க. அது எனக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். நிறைய பேர் டவுட்டு கிளியர் பண்ணி கரெக்டாக போட்டுட்ருக்காங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து போர்ட்டிகல் போர்ட்டிகலில் சன்சைடு சைடுனா பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு கேட்டிருக்காங்க. இதிலெல்லாம் மா எல்லாம் கம்பி கட்டி ரெடியாக இருக்குது. நம்ம ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் இன்னொரு பில்டிங் போய் பார்ப்போம். இந்த பில்டிங் ஏற்கனவே கிரவுண்ட் ஃப்ளோர் போட்ட வீடியோ தனியாக போட்டிருக்கேன். அது வேணால் லிங்க்கு கொடுக்குறேன் ஃபுல்லாக. இப்போ வந்து ஹை ரூஃப் மேலே ஒர்க்கு ரெண்டு தான் அர்ஜென்ட். முகூர்த்த டேட் வந்தால் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்காக வந்துடுது எல்லாமே. சரி, நம்ம போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே பாயிண்ட் இறக்குனது இங்கே பாருங்கள், அட்டை வச்சது ஃபுல்லாக மார்க் பண்ணது எல்லாமே இருக்குது. இதே ப்ரொவிஷன் தான் மேலே அப்படியே போடுறாங்க. இது வந்து அப்புறமா கல் இறக்கிப்பாங்க. நம்ம வந்து ஏற்கனவே பாயிண்ட் வச்சு அதுக்காக டேப் வச்சு இதோ இங்கே சர்க்கியூட் போர்டு வர்றது எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம் ஃபுல்லாக. ஏன்னா இந்த வீ வீட்லேயும் இருக்கும்ல, அடுத்த வீட்லேயும் இருக்கும்ல, ஒர்க் வேறு வெளியில் இருந்ததுனால ஓரளவு தான் மார்க் பண்ணி எடுத்துருக்கோம். ஃபுல்லாக எடுத்துடலான்னு ஒரு ஹை ரூஃப் போட்டிருக்காங்க. அதில் மேலே போய் பார்க்கலாம் ஃபுல்லாக. மே படிக்கட்டு இது ஃபுல்லாக அடிச்சுட்டாங்க. ஃபுல்லாக சென்ட்ரிங் அடித்து ரெடியாக இருக்குது. இதுலேயும் அதேமாதிரி ரெண்டு ரூம் போட்டிருக்காங்க. கிச்சன் கிச்சன் வந்து கீழே இருக்குது. அது ஆல்டர்னேட்டிவாக நம்ம ரூமு சன்சைடு எல்லாமே எடுத்துருக்காங்க. சன்சைடுனா சிம்பிளாக பாக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உள்ளார ஹை ரூஃபில் பாயிண்ட்டு ஸ்பாட்லைட் பாயிண்ட் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பைப் லைன் தூக்குன இடத்துலலாம் சர்க்கியூட் போர்டு வருதுன்னு சொன்னாங்க. இப்போ மாறி அந்தாண்ட சைடு வந்துட்டு இப்போ இப்போ மேலே போய் பார்க்கலாம் ஃபுல்லாக. நம்ம ஏற்கனவே கேபிளுக்கு இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு அந்த சுற்றிலும் வயலாக இருக்கிறதுனால ஸ்ட்ரீட் லைட்டு வந்து தூக்கி விட்டோம். எல்லா பைப்பும் ரெடியாக இருக்குது. இப்போ மேலே இது கம்பி கட்டி ரெடியாக பாக்ஸ் எல்லாம் பரப்பி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம்னா பைப் லைன் போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது வந்து நம்ம படிக்கட்டு ஏறுறோமா அந்த பாந்து ஏரியா. இது வந்து பாத்ரூம் ஒரு ஏரியா. பாத்ரூமில் வந்து சின்ன இந்த வாஷிங் வாஷ் பேசன் வைக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டு. இதில் வந்து நார்மலாக பாத்ரூமில் போடுற மாதிரி பாயிண்ட்டு. இதில் வந்து ஒரு மூணு ஃபேன் பாக்ஸு மூணு ஃபேன் பாக்ஸு சுற்றிலும் ஸ்பாட் லைட்டு கேட்டிருந்தாங்க. கீழேயும் அதே ப்ரொவிஷன் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம கரெக்டாக இதில் மார்க் பண்ணோம். ஏன்னா ஃப்ரேம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால செவுரு இருந்தால் நம்ம அழகாக மார்க் பண்ணலாம். இதில் வந்து இது இன்னொரு ரூமு, ஒரு மூணு ஃபேன் பாக்ஸு ப்ளஸ் ஆறு ஸ்பாட் லைட் பாக்ஸு, ஆறு ஸ்பாட் லைட் பாக்ஸு, மூணு ஒரு மூணு ஃபேன் பாக்ஸு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹை ரூஃபு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு பாத்ரூமு, அது கிச்சனுக்கு நேராக கீழே வரும். இது வந்து பாத்ரூமு. இதுலேயும் வா வாஷ் பேசனு என்ட்ரன்ஸ் ஆனணும். வாஷ் பேசனுக்கு மேலே ஒரு லைட் பாயிண்ட்டு ப்ளஸ் ஒரு பாத்ரூமுக்கு ஒரு பாயிண்ட்டு. நம்ம வந்து கீழே தான் ஷோகேஸு அடிக்கிற ஒர்க்கு எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதான். இது வந்து எதுக்கு போர்ட்டிக்கலு, இது வந்து அதில் ஸ்பாட் லைட்டு ஃபுல்லாக நாலு பாக்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு தான் ஃபுல்லாக. இது வந்து ஹை ரூஃபு கீழேருந்து பார்த்தா ஃபுல்லாக தெரிகிற மாரி, சென்டரில் மட்டும் ஒரு கொத்து லைட்டு போடுற மாரி போட்டுட்டு நம்ம சுற்றிலும் ஸ்பாட் லைட்டுக்கு மார்க் பண்ணோம். ஃபுல்லாக நம்ம அதுக்கேற்ற மாரி அளவு வச்சு நம்ம வந்து ஃபேன் நம்ம அதுக்கேற்ற மாரி அளவு வச்சு கரெக்டாக போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக பைப் லைன் எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக நம்ம வந்து டூ எம்எம் பைப்பு தான் அதிகபட்சம் போடணும். நம்ம இதில் வந்து ஹெவி எல்லாமே போடணும். ஆல்வா பிளாஸ் தான் போடணும். அவன் பிளாஸ், ஆல்வா பிளாஸ், அதேமாரி ரூஃபுக்கு ஹெவியான டூ எம்எம் பைப் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகிறது பைப்பு குறையும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாரி நம்ம ஒர்க் பார்க்கலாம். இந்த வீடியோவும் ரூஃபு காங்கிரீட் ஆரம்பிக்கிறதுனால நம்ம வந்து அர்ஜென்ட்டாக ஆள் விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான ஒர்க்கு நடக்கிறப்ப தான் இதேமாரி நிறைய ஒர்க்கு வந்து மாட்டிக்கிறேன். நன்றி.